தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். 2025 வரக்கூடிய நல்ல ஒரு வருஷத்தில் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் எந்த அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு அமைய போகிறாரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் வரைக்கும் போகுமா போகாதா, குடும்ப உறுப்பினர்களுக்கான உறவுகள் எப்படி இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அந்யோன்யம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா இதெல்லாம் முக்கிய தேவை. நம்ம வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமாக இருந்தால் தான் ஒரு தொழிலுக்கு போனாலும் ஒரு நிம்மதியாக வேலை செய்ய முடியும், வருமானம் ஈட்ட முடியும், நல்ல நிம்மதியான ஒரு காரியங்களை நம்ம செய்ய முடியும். அப்பேற்பட்ட சூழலில் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை டீட்டெயிலாக இருக்க போகிற டீட்டெயிலாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கணும் அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டீட்டெயிலாக பார்ப்போம். கும்பராசிக்கு இந்த 2020 குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? பொதுவாகவே இந்த குடும்பம் அப்படிங்கிறது ஒரே வாரத்தில் நம்ம சொல்லிடலாம். இதில் வந்து கணவன், மனைவி, குழந்தைகள், ஃபேமிலி மொத்தத்துக்குமான ஒரு அடக்கம். இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாழ்க்கையாக இருக்கலாம், வெளியூர் பயணங்கள் செய்யலாம். ஒரு ஃபேமிலிக்காக கணவன் ஓடுறதும் மனைவி ஓடுறதும் இன்றைக்கி நிறைய பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் வீட்டளவில் நிம்மதியாக இருக்காங்களான்னா இல்லை. இன்றைக்கி பண தேவைக்கும் இந்த சமுதாயத்திற்காக ஓடுறவங்க தான் அதிகம். நம்ம வந்து ஏதோ ஒரு வேளை கடனை கட்டணும், குடும்பத்தை ஓட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், இப்படியே ஓடிட்டு இருக்கான். ஆனால் நிறைவோட மனநிறைவோட உட்காராங்களா கேட்டால் இல்லை. அது கும்பராசிக்காரங்க இந்த ஜென்மச்சனி ஆரம்பிச்சதுலேருந்து வீட்டில் நிம்மதிங்கிறது இல்லாமல் அலைச்சலும் ஓட்டம் தான் அதிகம். நிறைய ஓட்டம் ஓடியாச்சு. ஆனால் நிம்மதியாக இருக்காங்களா கேட்டால் இல்லை. நிம்மதிங்கிறது கடுகளவு கூட கிடையாதுங்கிறது தான் நிறைய பேருடைய அமைப்பாக இருக்குது. ஆனால் அந்த ஜென்மச்சனி முடிகிறது மிகப்பெரிய நன்மைங்க உங்கள் ராசிக்கு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மார்ச் 29 ஏழரை சனி ஜென்மச்சனி முடியும் எல்லாருக்கும் தெரியும். பட் என்ன ப்ளஸ் அப்படின்னா உங்களுக்கு 5ல் போய் குரு அமர போகிறார். கிட்டத்தட்ட ஏப்ரலில் அவர் அமருவார். இது இல்லாமல் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய 2ல் இருக்கக்கூடிய ராகு உங்கள் ராசியிலே வந்து அமர்றாரு. கேது 7வது வீட்டுக்கு வர்றாரு. அப்போ ஓரளவுக்கு ஃபேமிலியில் ஒரு ஸ்டேபிள் நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். விட்டு கொடுத்து போகிறது, வீட்டுக்குள்ள சந்தோஷமான சூழல் உருவாகிறது, கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகரிக்கிறது, பிள்ளைகளுக்கு தேவையான தேடல்கள், கல்யாணமோ போக்குவரத்தோ நல்ல விஷயங்களோ நீங்கள் இருந்து பண்ணி கொடுக்கறது, அல்லது அவங்க கல்விக்கான முடிவுகள் எடுக்கிறது, ஃபேமிலியில் ஒரு நல்ல மகிழ்ச்சிக்கான கலந்த சூழல்களை கண்டிப்பாக இந்த 2025 ஒரு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே கொடுக்க போகுதுங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரி பண்ணிக்காமல் இந்த நேரத்தை யூஸ் பண்ணுங்கள். காற்றுள்ள போதே தூற்றிகள் கம்பல்சரி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் விவாகரத்தில் பிரச்சனை இருக்கவங்க கூட சுமூகமான முடிவு எடுக்கிற அளவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. போட்டு குழப்பிக்க வேண்டாம். நல்ல சூழல் இருக்கிறனால தைரியமாக இந்த காலத்தில் யூஸ் பண்ணிக்கோங்க. கும்பராசிக்கு இந்த காதல் அமைப்பு எப்படி இருக்கும், திருமணம் வரைக்கும் கைகூடுமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏமாற்றங்கள், நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், பிரிவினைகள் தான் அந்த காதலில் கிட்டத்தட்ட கும்பராசிக்காரங்க அனுபவிச்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாங்களே வந்து வேணாம்னு முடிவெடுத்துட்டோங்கன்னு சொல்லக்கூடியவங்களை நம்ம பார்க்குறோம். இப்போ ஏற்பட்ட சூழல் இருந்தாலும் கூட அதையும் மீறி மீறி பிரச்சனை சந்தித்து இன்றைக்கி வந்துட்டீங்க. ஓரளவுக்கு ஒரு ஒரு கடல் ஒரு முக்கால்வாசி கடலை கடந்துட்டீங்க. ஒரு கடல் தான் இருக்குங்கிற மைண்டில் வச்சுங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும் கொஞ்சம் நிதானத்தோட இந்த ஒரு 4-5 மாதத்தை கடந்து போங்க. சனி மாறுற வரைக்கும் கடந்து போங்க. கண்டிப்பாக உங்களுக்குள்ளான அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் ஃபேமிலி உங்களுக்காக ஒத்துக்குவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கான சூழல் நல்ல முறையில் திருமணம் வரைக்கும் கூட கைகூடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் வாய்ந்திருந்தால் தான் அதிகபட்ச காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில ஜாதகம் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறப்போ ராகு, கேது, அதே மாதிரி வந்து சுக்கிரன் சரியில்லாமல் இருக்குது, சனி சுக்கிரனோட இணைவாக இருக்கிறது, செவ்வாய் சுக்கிரனோட இணைவாக இருக்கிறது, இந்த மாதிரியான கிரகங்கள் வீக்காக இருக்கிறப்போ பல பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போ இந்த ஜென்மத்தினால் வரக்கூடிய பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு குறையிறதுக்கான ஒரு நேரம் வந்தாச்சு. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு எந்த அளவுக்கு இருக்குது, உங்கள் ரெண்டு ஜாதகனுடைய இணைவு எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத உங்கள் சுய ஜாதகம் ஆராய்ச்சி பண்ண தான் தெரியும். அப்போ அதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும். மற்றபடி இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை சரியாகக்கூடிய காலகட்டம். அப்போ விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் நீங்களும் இருந்துக்கிட்டு வீட்டில் ஆலோசனை கேட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. அவசர முடிவுகள் எடுக்கிறது, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறது, வீட்டுக்கு தெரியாமல் திருமணம் பண்ணுறது, இந்த காலம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கிங்க. வீண் பிரச்சனை தான் வரும். அதனால் தைரியமாக மனது தைரியத்தோடு வீட்டில் பேசுங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவும் மே மாதத்துக்கு மேலே பேசுனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காதல், குடும்பம் ரெண்டு விஷயத்தை நம்ம பற்றி பார்த்தோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருடைய தேவைகள் இதை சார்ந்து தான் மிக முக்கியமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் கூட நம்முடைய ஜாதகத்தில் டீட்டெயில் ப்ரொடெக்ஷன், நம்முடைய லவ் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, நம்முடைய கணவன் மனைவியோட ஒற்றுமை எந்த அளவுக்கு இருக்கும், விவாகரத்து பிரச்சனை தான் தீருமா தீராதா, நம்முடைய குடும்பத்தில் நல்ல நன்மைகள் பிறக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகளும் சில சந்தேகங்களும் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ ஏற்பட்ட சந்தேகங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் கண்டுபிடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி என்ன, உங்களுக்கு இப்போ 6ஆம் வீட்டு திசையோ 8வது வீட்டு திசையோ இல்லை 12வது வீட்டு திசை போகுதா, ரெண்டு பேருக்கும் வந்து ஏதாவது நெகட்டிவான திசையில் நடந்துட்டு இருக்கா, ரெண்டு பேருக்கும் கிரக பொருத்தங்கள் எப்படி இருக்குது, ஜாதக பொருத்தங்கள் எப்படி இருக்குது, அதே மாதிரி ராசி பொருத்தம் எப்படி இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக ப்ரிடிக்ட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் இன்னும் தீர கண்டுபிடிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்க அருகில் இருக்கவங்க செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக பார்க்குறதால ஆன்லைன் கன்சல்டிங் இருக்குது. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பார்த்துட்டு டீட்டெயிலாக ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறேன். இல்லை நேரில் வரணும்னாலும் கூட வாங்க. கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஹாஸ்பிட்டல் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வந்தாலும் நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். மேலும் நல்ல விஷயங்கள் நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.